அடுத்ததாக we round up.
அஸ்வெசும முதல் கட்ட நிவாரணத்திற்கு தகுதி பெற்ற பயனாளிகளின் ஜூலை மாதத்துக்கான உதவித்தொகை நாளை பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. இதன்படி அஸ்வெசும முதல் கட்ட பயனாளிகளில் பதினான்கு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்து ஐநூற்று நாற்பத்தெட்டு பயனாளி குடும்பங்களுக்கு ஆயிரத்து நூற்று இருபத்தி ஒன்பது கோடியே அறுபத்து நான்கு லட்சத்து அறுபத்து ஓராயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாய் உதவித்தொகையாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பயனாளிகள் ஜூலை இருபத்தி நான்கு முதல் அவர்களின் வங்கிக் கணக்குகளிலிருந்து உதவித்தொகையை பெற்றுக்கொள்ள முடியும் என நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. பெலியத்த வீரக்கெட்டிய வீதியில் பெலிகல்ல பிரதேசத்தில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் பதினாறு பாடசாலை மாணவர்கள் காயமடைந்துள்ளதாக பெலியத்த போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று புதன்கிழமை காலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மாரவில்ல மரந்த பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த பெண் அவரது வீட்டின் முன் நின்று கொண்டிருந்த போது இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது அவரின் அருகில் இருந்த பத்து வயது சிறுவனும் காயமடைந்துள்ளான். சம்பவத்தில் உயிரிழந்த பெண் மாரவில பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அதே நேரம் காயமடைந்த சிறுவன் சிகிச்சைக்காக மாரவில ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாரவில போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தம்புத்தேகம பொருளாதார நிலையத்தில் தினமும் ஐநூறு கிலோ வாழைப்பழங்கள் அகற்றப்படுவதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். வாழைப்பழங்கள் அதிகமாக இருப்பதாலும் வாழைப்பழ விற்பனை குறைந்ததாலும் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர். பொருளாதார நிலையத்தில் புலி வாழைப்பழம் பத்து ரூபாய்க்கு கூட விற்கப்படாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக வியாபாரிகள் மேலும் தெரிவித்தனர். கருப்பு ஜூலை நினைவேந்தல் நிகழ்வுகள் இன்றைய தினம் புதன்கிழமை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அனுஷ்டிக்கப்பட்டது. யாழ் பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்காக மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இலங்கை மற்றும் இந்தியா இடையிலான பயணிகள் கப்பல் சேவை ஊடாக இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் பதினேழாயிரம் பேர் இரு நாடுகளுக்கும் இடையில் போக்குவரத்து நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக போக்குவரத்து பிரதி அமைச்சர் ஜனித ருவான் கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பயணிகள் கப்பல் சேவை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் பதினான்காம் திகதி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் தற்போது இரண்டு கப்பல்கள் சேவையில் ஈடுபடுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.